Hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி தான் நம்ம வந்து கேஜை க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதியோடி அந்த வீடியோ பார்ட் 1 முடிச்சிட்டோம். இப்போ அதோடைய பார்ட் 2 தான் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லுமே வெளியே தான் நிற்கிது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கேஜை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக புறாவெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருந்தேன். உங்களுக்கு இந்த இருக்குல்ல எல்லாமே இன்றைக்கி வெளியே விட்ருக்கேன். அதில் ஃபேன்டெயில் மட்டும் நான் வெளியே விடலை. ஃபேன்டெயிலு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முஸ்கி, அப்புறம் டேப் அடித்த புறா, கர்ண புறாக்கள் அதெல்லாம் வெளியே போகலை. அது மட்டும் உள்ளே இருந்துருச்சு. அது போக மற்ற எல்லாமே வெளியே தான் நிற்கிது. ஸோ இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கேஜை வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், கேஜ் ஃபுல்லாக செட்டப் வந்து மாற்றிருக்கோம், அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். கேஜ் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அழகா இதான் செட்டப்பு. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக செட்டப்பை வந்து மாற்றிட்டோம். போன திருப்பு இங்கே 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 வச்சுருந்தோம். இந்த திருப்பு ஒரே லெவலாக வச்சிட்டோம். ஒரே லெவலாக வச்சு முடிச்சிட்டோம். இங்கே 2 பெட்டி, இதில் ஒரு பல பெட்டி, இதில் ஒரு 3 செட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பல பெட்டி, அப்புறம் இங்கே இது, அப்புறம் இதில். ஸோ இதெல்லாம் நம்ம எடுக்கணும்னு நினச்சோம், க்ளீன் பண்ணல. ஸோ டைம் இல்லாதனால க்ளீன் பண்ணல. இது அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிடுவோம். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து டைம் இல்லாதனால மழை வர மாதிரி இருக்குது, அதனால் எடுத்து நம்ம வச்சிட்டோம். சரி ரைட்டு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவுட்லுக்கு. ஃபைனலாக முடிச்சாச்சு கேஜை. ஸோ பார்த்தீங்கன்னா கேஜி ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ நீட் ஆகிட்டு. ஓகே, இதை மட்டும் முடிஞ்சால் எடுத்துடுறேன். எப்பவுமே எடுத்து முடிச்சேன்.
பூவே குஞ்சு புறாவே குங்கும பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஜை சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா செட்டப்பையும் வந்து அடுக்கி விட்டோம். செட்டப் வந்து பார்த்திங்கன்னா போன திருப்பை விட இந்த திருப்பு வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கோம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன திருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இருக்குல்ல இந்த இடத்துலையும் பெட்டி டின்னு, அப்புறம் இந்த இடத்துலையும் பெட்டி அந்த இதெல்லாம் வச்சுருந்தோம். இந்த திருப்பு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக கழுவி விட்டு சூப்பராக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 2 டின்னு, இந்த இடத்துல ஒரு சிங்கிள் பெட்டி, இதில் 3 பெட்டி. அதாவது போன வாட்டி இப்படி வச்சுருந்தோம், இந்த திருப்பு அப்படியே மாற்றி கவுத்தி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் வச்சுட்டு, ஸோ இந்த இடத்துலையும் அதே மாதிரி கவுத்தி போட்டோம். ஸோ இந்த இடத்துல மட்டும் நேராக வச்சாச்சு பெட்டியை. அப்புறம் இந்த லாஸ்ட்டில் சூப்பராக வச்சு பேப்பர்லாம் வச்சு, புது பீரோல் வாங்கினா எப்படி நம்ம பேப்பர்லாம் போவோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா புது கூடு இது பண்ணியாச்சு. அதாவது புது கூடு பழைய கூடு தான். இன்னும் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்தா அந்த பெட்டியெல்லாம் கொஞ்சம் கழுவி இருக்கலாம். சரி, நம்மளுக்கு மழை வர்ற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் வந்து புறாவை உள்ளே விட முடியாமல் போயிடும். அதனால தான் அவசர அவசரமாக பண்ணோம் அன்றைக்கி. ஸோ இதுவே ஆமாம், இதுவே நம்மளுக்கு வந்து சூப்பராக தான் இருக்குது.
வெயில் அடிக்கி மழை பெய்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த இடம்லாம் நாஸ்தியாகி அரிசி கிரிசிலாம் கொட்டி ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ நீட்டாக இருக்குது. ஏன்னா மழை தண்ணி வேறு லேசாக கொஞ்சம் உள்ளே வர்றதுனால அப்படியே தண்ணி ஃபுல்லும் போயிடும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டோம். நீட்டாக வச்சுட்டு அதில் ஒரு ஓட்டை இருக்குது, அதோடய போயிடும். இந்த இடத்துல தான் எலியே இருந்திருக்கு காலையில் க்ளீன் பண்ணும்போது.
அஞ்சு 10 எலி இருந்திருக்கு. 10 எலியும் பற்றி விட்டு இது பண்ணியாச்சு. ஸோ அந்த இடத்துல லேசாக நீங்கள் கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது கேஜில், அதை மட்டும் முடிக்கணும். முடிச்சிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கேஜி சூப்பராகிடும். சரி ரைட், நம்ம புறா மட்டும் இப்போ நீட்டாக விட்டுடலாம். வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறா ஃபுல்லும் உள்ளே விட்டுட்ருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பிடிச்சி உள்ளே ஃபுல்லும் எல்லா புறாவையும் விட்டுட்ருக்கான். வந்தாருல போய் தண்ணி குடிக்காப்புல. புறா ஃபுல்லும் பாருங்கள் இப்போ நீட்டாக இருக்கா, அழகாட்டு போயிட்டு நீட்டாக தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. விட்ரு. இதுதான் பட்டா வைப்பிலேருந்து வந்தது. அது கலர் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கேஜி நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி இறையும் கொஞ்சம் நம்ம நீட்டாக போட்டோன்னா அதுக்கேற்றாக்கா கொஞ்சம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கலாம். சார் வெயில் வேறு ரொம்ப அடிக்குது. காலையில் ஃபுல்லும் மழை வர்ற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, கச கசன்னு இருக்குது ப்ரோ. என்ன பண்ணுன்னு தெரில. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒர்க் இருக்குது. இங்கே எல்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த டீப்பை போடணும் அப்படி இப்படின்னு. சரி வேண்டாம் வேண்டாம், இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு விட்டு கடைசியில் வெளியே ஓடி போயிட போகிறான்ல. போங்கண்ணா உள்ள போங்க. அப்படியே ரெக்கையை அடிச்சே போகிறான். இதை கொடு, கண்டியில் கொடு. கொஞ்சம் இறைய மட்டும் உள்ளே போட்டு விட்டு போயிடும். இதை விட்டு எல்லாம் ஒரே இடத்துல நிற்கிது. அவன் ஒருத்தன் தான் பறந்து போய் நிற்காப்புல. Right okay. சரி ரைட்டு, நம்ம இப்போ நேராக போயிட்டு இதை மட்டும் முடிச்சிடலாம். சாயந்தரம் எல்லா புறாவையும் விட்டுருவோம். விட்டுட்டு இது பண்ணிடலாம். வாங்க. நான் தண்ணி குடிக்க போகுது பேண்டையில். எல்லாம் பசியில் தான் இருந்து போல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஜ் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் வந்து லேசாக பேந்து பேந்து இருக்கிறதுனால நம்ம வந்து கவர் இருக்குது, கவரை போட்டு இந்த இடத்துல வச்சு இந்த கட்டையெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செட்டப்பையே மாற்றியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் மதியமே சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூரா ஃபுல்லுமே கேஜுக்குள்ளே அடைஞ்சிட்டு நம்ம உள்ளே போயிட்டு லைட்டாக இறை மட்டும் வச்சுருவோம். இறை வச்சுட்டு தண்ணி அங்கே வச்சுருக்கோம் ஏற்கனவே. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதான் உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி, அங்கே தண்ணி இருக்குது. ஸோ அப்புறம் புறா ஃபுல்லுமே உள்ளே நிற்கிது. எல்லாமே இங்கே மேலே கீழே அங்கே இங்கேயும் நின்றுட்டுருக்கு. அந்த இடத்துல எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஸோ எடுத்துகிட்டு இந்த இடத்துல ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த முஸ்கி கீழே இருந்து இங்கே வந்திருக்கு. மாதிரியே நிற்க என்னன்னு பார்க்கணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் நம்ம வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணலான்னு இருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புறாக்கள் சேல்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். So okay friends, bye.